ீ்களே வீர பதுரீங்களே சொல்லாற்றல் வாய்ந்த கொத்து குமார்களே முஸ்தபா அரைக்கும் அலைக்கும் من الآفاق والنقمان ومن هم ومن يا الله سلام, الله. سلام. على ياسين يا حبيب الله على يأسي يا حبيب الله السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله الحمد لله رب العالمين عز خلقه وزله عرشه ورضا نفسه ومداد كلماته سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه أشهد أن لا إله إلا الله وأستغفر الله وأسألك الجنة அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம் அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்குவாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன் பிரபுல் ஆளுமையின் புனிதமான இந்த மாதத்தில் நம்மை எல்லாம் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அவனது லெவாவை பெற்ற பாக்கியவான்கள் கூட்டத்தில சேர்த்தல் முடிவானார் அவனால் நிராகரிக்கப்பட்ட அபாக்கியவான்கள் கூட்டத்திலே சேர்க்காதிருப்பானார் முகம்மது இன்று பிறை பதினேழு மிக்க பதிலுடைய பதில் சஹாபாக்களுடைய வீரத்தினால் அவர்களுடைய தியாகத்தினால் அவருடைய உச்சகட்ட ஈமானின் காரணத்தினால் முஸ்லிம் முஸ்லிம்களின் பக்கம் இஸ்லாத்தின் பக்கம் உலகமே திரும்பி பார்த்த ஒரு நாள் இஸ்லாத்தினுடைய வரலாற்றிலே திருப்பு முனையாக அமைந்த ஒரு வரலாறு தான் பதிரடைய வரலாறு பதில வெற்றி ஒரு வேலை கிடைக்கவில்லை என்றால் இதோடு இஸ்லாமிய சகாப்தம் முடிவுக்கு வந்திருக்கும் அல்லாஹ் பாதுகாத்தான் எனவேதான் நபிகள் நாயகம் செல்லந்தா உணவர் செல்லம் ரொம்ப உருக்கமாக செய்த தாவித ஒரு விஷயம் அல்லாஹிடத்துல அவர்கள் சொன்னது ரொம்ப உருக்கமாக விட்டது எல்லோரையும் யா அல்லா இந்த சின்னஞ்சிறிய கூட்டத்தை ஜமாத்தை நீ அழித்து விட்டால் ஹராகி விட்டால் நான் தொடர்பது சொல்லு இந்த உலகத்துல உன்னை வணங்க நாகியிருக்க என்று சொல்லு அல்லாவுடைய அரிசியை விழுந்து விழுந்து விட்டார் எனவே அல்லாஹ் தனது சக்தியை கொண்டு மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றியை சரித்திரத்துல காண முடியாத ஒரு வெற்றியை அல்லாஹ் பதில் சஹாபாக்கள் மூலமாக கொடுத்தான் யானையும் பானையும் மோதினா எதும பானை தான் உடையும் ஆனா இந்த வரலாற்றுல யானை உடைந்தது பானையோடு மோதிய யானை உடைந்த ஒரு வரலாற்று வினோதம் தான் பதில் அடிக்கடி என்னுடைய உஸ்தாத் பிறந்தகை அல்லாமா ஷபீர் அலி ஹசரத் பிரஹம என்று சொல்லுவாங்க அப்படிப்பட்ட பல்வேறு வினோதங்களை கொண்ட ஒரு வரலாறு தான் பல்வேறு அதிசயங்களை கொண்ட ஒரு வரலாறு தான் பதில் சஹாபாக்கள் நிகழ்த்திய அந்த பதில் போர்களுடைய வரலாறு அது யுத்தம் திட்டமிட்டு நடத்தப்பட்ட யுத்தம் அல்ல யுத்தத்திற்காக வேண்டி வந்தவர்களும் அல்ல முஸ்லிம்கள் அவர்கள் வந்தது எதற்கோ ஆனால் நடந்ததோ யுத்தம் செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தத்திற்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள் முஸ்லிம்கள் என்றைக்குமே யுத்தத்தை வழிந்து ஆரம்பிக்க மாட்டார்கள் ஆனால் வந்த யுத்தத்தை அவர்கள் விடவும் மாட்டார்கள் அந்த வரலாறு இங்கு முதல் யுத்தத்திலேயே நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது இஸ்லாம் வாழால் பரப்பப்பட்டது அல்ல என்பதை மெய்ப்பிக்கின்ற ஒரு வரலாறு தான் இந்த பதிலனுடைய வரலாறு ஏனென்றால் முஸ்லிம்கள் மக்காவுக்குல போய் அல்லது மக்காவுக்கு பக்கத்துல போய் படை எடுத்து அங்க போய் அவங்க அவங்கள போய் தாக்கல அவங்க தான் மதினாவை நோக்கி கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் உள்ளே வந்து அவர்கள் அடித்த வரலாறு முஸ்லிம்கள் யுத்தத்தை விரும்பக்கூடியவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்கின்ற ஒரு வரலாற்று சான்றாக இந்த பதில் யுத்தம் அமைந்திருக்கிறது நபிகள் நாயகம் செல்லங்காக வளைவர் செல்லம் அவர்கள் இந்த யுத்தத்தில அவர்கள் அல்லாவின் மீது வைத்த அந்த குதிரத்தினுடைய சக்தியின் மீது வைத்திருந்த அந்த ஈமானை அவர்கள் அவர்கள் அது அதிலே இருந்தார்கள் என்பது மாத்திரமல்ல சஹாபாக்களும் அதிலே அதை உணர்த்தினார்கள் அவர்களும் அந்த ஈமானிலே புடம்போட்ட புடம்போட்ட தங்கமாக அவர்கள் மிளிர்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் அந்த யுத்தத்திலே வரலாற்று வினோதங்கள் நிறைய நடந்துச்சு நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டும் எதை சொல்றது எதை விடுறது அப்படின்னு தெரியாத ஒரு நிலை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னூத்தி பதிமூணு பேர் தான் இங்க இருக்கிறாங்க அங்க கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னா இது அதிசயம் இல்லாம வேற என்னவென்று சொல்லுவது இதுல இன்னும் எத்தனையோ ஆச்சரியமான சம்பவங்கள் எல்லாம் நடந்துச்சு உக்காசத்தை போடு மெடிசன் ஹதிகம்பாக வாழ்வும் அவர்கள்

முஸ்லிம்பை இருந்த வாகன எழுபது கிட்ட இருந்தது எழுநூறு முஸ்லிம் பேட்டை எட்டு சொல்றாங்க இப்படி எந்த வகையிலுமே ஜெயிப்பதற்குண்டான சக்தியின் மீது நம்பிக்கை வைத்து படைபலத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த யுத்தம் நடைபெறவில்லை முழுக்க முழுக்க அல்லாஹர் மீது நம்பிக்கையின் வெளிப்பாடாக வெற்றியை அள்ளி குவித்த ஒரு யுத்தம்தான் பத்து அவ ஆக இருந்ததே மொத்தம் எத்தனை வாட்கள் ஆது அதுல ஒரு என்ன நாயிருந்துச்சு உடஞ்சி போச்சு அந்த உடஞ்ச வாழை கொண்டு ரசூலுல்லாஹி செல்லங்காக வரைவர் செல்லம் அவங்க இடத்துல கொண்டு வந்தாங்க யாரு ஒக்காசத்துக்கு போனோம் சல்லதாலை செல்ல மெசிதாங்க அந்த கடந்த ஒரு விறகு கட்டியத்தையும் கொடுத்தான் அது கடந்த ஒரு விறகு கட்டையத்தையும் கொடுத்தாங்க அந்த கையில வாங்கின உடனே அது ஒரு சுரட் சுரட்டினரு அது வாழாமு விறகு கட்ட உண்மையான வாழாகவே என்ன ஆயிடுச்சு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதாவது வித்தையின் மூலமாக நிகழ நிகழ்த்த முடியாத ஒன்றை மோடி மூலமாக மூலமாக செய்ய முடியும் ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாத்த முடியுமான்னு சொன்னா மோடி முடியும் ஒரு பொருளுடைய ஹக்கீக்கத்து அது இன்னொரு ஹக்கீக்கத்திற்காக இன்னொரு ஹக்கீக்கத்தின் பக்கம் அது மாறுவதற்கு மோடி சாத்தியம் ஆனா வேற எந்த வித்தலையும் இன்னும் இல்லை சாத்தியம் இல்லை எனவேதான் இந்த சூனியக்காரர்கள் கயிறுகளையும் அதே மாதிரி கை தடிகளையும் போட்ட பொழுது உண்மையான பாம்பாக என்ன செய்யல தெரிந்தது பாம்பாக காட்சி அளித்தது ஒரு கீழே போட்டாங்க அது உண்மையிலே பாம்பாக மாறிடுச்சு இதுதான் மோஜிசா அந்த அடிப்படையில விரவு விரவு கட்ட வாழாக மாறுமா மாற சரி அந்த பாம்பாக மாறி உடனே படைபிடி என்று மாறி கட்டைய மகேஷ் நினைத்த நேரத்தில் நினைத்த அதாவது பொருளாக மாற்றக்கூடிய சக்தி மோனிசாவுக்கு இருக்கிறது முக்காசன் மனுஷன் அந்த வாழை கொண்டு யுத்தம் செய்தார்கள் அது வாழாகவே இருந்தது வாழாகவே இருந்தது அதுல மட்டுமா யுத்தம் செய்தாங்க பெருமான சிந்தாசனுடைய ஜீவித காலம் எல்லா காலத்திலையும் எல்லா யுத்தத்திற்கும் அந்த வாளை கொண்டுதான் என்ன செய்தாங்க யுத்தம் செய்தார்கள் சித்திகுலக்கூருடைய காலத்துல ரித்தத்தினுடைய யுத்தம் நடந்துச்சு சில பேர் மதம் மாறினாங்க தக்காத்து கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க அவன் அவங்களை எல்லாம் எதிர்த்து நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய யுத்தம் அந்த யுத்தத்துல அவங்க சகிதானாங்க கிட்டத்தட்ட பத்து வருஷம் என்று வைத்துக் கொள்ளுங்கள் பத்து வருஷம் வரைக்கும் அந்த மரக்கட்டை உண்மையான வாளாக மாறி அந்த வாளை கொண்டு புக்காசத்து கொண்டு மேசன் ரவிவாக அணுகு அவர்கள் யுத்தம் செய்கிறார்கள் என்றால் அது வாளாக தெரியவில்லை உண்மையிலேயே வாளாக மாறி அதனுடைய சக்தியை அது வெளிப்படுத்தியது என்பதை நாம் பார்க்கிறோம் இப்படி எத்தனையோ சம்பவங்கள் வரலாற்று விரோதங்கள் அதிலே நடந்ததுலாம் அணுகு அவர்கள் அதை யுத்தத்திலே கலந்து கொண்டார்கள் என்று ஒருவன் இருந்தான் காவிரி மிகப்பெரிய விரோதம் சொல்றாங்க நிறைய விஷயங்கள் சொல்லணும் அந்த உபயமுன ஹலபோ உருக்கு சட்டை போட்டு வந்திருக்கான் உருக்கு சட்டைன்னா குண்டு துணைக்காத பாதுகாப்பான சட்டை வாழால வெட்டினாது உடம்பு தா உடம்பு பாதிப்புக்கு உள்ளாகாது அந்த உருக்கு சட்டையை போட்டு வந்திருக்கிறான் பாதுகாப்பு தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டும் ஆனா இந்த அவனை பார்த்தாங்க இந்த இடத்துல அந்த உருக்கு சட்டை கிழிஞ்சிருக்கு அந்த இடத்துல இந்த அக்குள் பகுதியில அவனுடைய உருக்கு சட்டை கிழிஞ்சிருக்கு அதை பார்த்து ஒரு குத்து குத்துனாங்க வாழால குத்து குத்துன்னு குத்துனாங்க மிகப்பெரிய காயத்தை அதனால அவங்க என்ன செய்தாங்க ஏற்படுத்தினாங்க மிகப்பெரிய உக்கிரமான போர்ல கடுமையான முறையில் அவங்க போர் செய்தாங்க அப்படி போர் செய்திருக்கும் பொழுது எங்கிருந்தே வந்து பாய்ந்த அம்பு கண்ணை தொலைச்சிருச்சு யாருக்கு இந்த சஹாபிக்கு கண்ணை தொலைச்சிருச்சு கண்ணை தொலைச்ச உடனே உடஞ்சு போன அந்த கண்ணை கொண்டு ரசோடுல்லாஹி செலகாலு அவங்கள்ட்ட போனாங்க ரசோடுல்லா அப்படின்ட்டு கண்ணு சரியாக்குறதுக்காக வேண்டி யார்ட உதவி தேடி போனாங்க ரசூலுல்லாஹி சல்லதாலேசன் அவங்கள்ட்ட போனாங்க சல்லதாலேசன் அதிகம் வச்சு தன்னுடைய முபாரக்கான உமிழ் நிலை வச்சு தடவுனாங்க ஓட்டிக்கிச்சு உலகத்துல ஏதாவது மெடிசன்ல எங்கேயாவது மெடிக்கல்ல இந்த மாதிரி எச்சில தொட்டு உடைந்து போன கண்ணு கொத்துக்கிட்டு வெளியே வந்த கண்ணத்தை ஒட்டி தடவுனா அந்த கண்ணு அதுல இருக்குமா அது என்ன பெபிக்கால்னு தெரியாது இது பெருமானாசல்லாசனுடைய அந்த எச்சில் எச்சில் உமிழி நீரினுடைய வரக்கத் அதனுடைய சக்தி என்று சொல்ல வேண்டும் அதுக்கு பிறகு அவங்க சொல்றாங்க அந்த கண் நல்ல கண்ணாக மாறிவிட்டது என்பது மாத்திரம் அல்ல அதற்கு பிறகு அந்த கண் எனக்கு எந்த இடையூறையும் தரவில்லை என்று சொல்கிறார்கள் என்றால் இப்படி அல்லாஹுடைய நேரடி சக்தியின் வெளிப்பாடாக நடைபெற்ற யுத்தம் தான் பதிரி யுத்தம் அந்த பதிரி யுத்தத்துல அல்லாஹனுடைய அருளை பெற்ற சுகதாக்கள் பதினான்கு பேர் தான் ஆனால் காபர்கள்ல எழுபது பேர் கொல்லப்பட்டார்கள் எழுபது பேர் பிடிக்கப்பட்டு கைதிகளாக கொண்டு வரப்பட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம் அந்த பதிரி யுத்தம் நபிகள் நாயகம் செல்வமாக உடைவர் செல்லும் அவர்கள் அதில் எதையெல்லாம் கணித்தார்களோ எதையெல்லாம் துல்லியமாக அவர்கள் சொன்னார்களோ அதையெல்லாம் கொஞ்சம் கூட பிசகாமல் அப்படியே நடந்தது யுத்தம் நடைபெறுவதற்கு முன் இரவிலே அந்த மைதானத்தை சுற்றி பார்க்கிறார்கள் அப்படி மைதானத்தை சுற்றி பார்த்த போது கண்மணி நாயகம் செல்வன்பாக ஒனைவர் செல்லம் சொன்னார்கள் அதா மஷ்ர அபுலான் அதா மஷ்ர அஃபுலான் இந்த இடத்துல இன்னவன் வெட்டப்படு இந்த இடத்துல இந்தவன் குத்தப்பட்டு விழுவான் இந்த இடத்துல இந்த இன்ன இன்னவன் இந்நாளு இங்க கொல்லப்பட்டு விழுவான் என்று பேர் சொல்லி ஒவ்வொரு இடத்தையும் சுட்டிக்காட்டி அந்த இடத்துல அவன் கொல்லப்பட்டு விழுவான் என்று சொன்னார் அதுல குமருணா வான்னு சொன்னாங்க கண்மணி நாயன் செல்லதாலேஷன் சொன்ன மாதிரி அவன் அந்த இடத்துல கொல்லப்பட்டான் அப்படிங்கிறது மட்டுமல்ல அந்த இடத்துல விழுந்தான் அப்படிங்கிறது மட்டுமல்ல கரெக்டா அந்த இடத்தை விட்டு மாறாம இங்கேயும் மாறாம அங்கேயும் மாறாம போகாம போகாம கரெக்டா கண்மணி நாயை சொன்னதாலே செல்லாம் எந்த கையை கொண்டு இசாராச்சின்னு சொன்னார்களோ அந்த இடத்திலேயே விழுந்து கிடந்ததை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னார்கள் என்றால் பூமானி சொல்லதாக உடைய செல்லம் அல்லாவுடைய உதவி அவர்களுக்கு இருந்தது மட்டுமல்ல அல்லாஹ் அவர்களை எவ்வளவு பெரிய அந்தஸ்தரே வைத்திருந்தான் என்பதும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் நான் திருமானவி சென்றம் மகத்துவத்தை புரிந்து கொள்வதற்குண்டான மிகப்பெரிய அரிய சந்தர்ப்பமாக இருக்கிறது இப்படி நிறைய விஷயங்கள் முஸ்லிம்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியில முஸ்லிம்களுடைய கண்ட்ரோல்ல நீர்நிலை வந்து விட்டது தண்ணீரை தேக்கி வைத்திருந்தார்கள் காவர்களுக்கு தண்ணி வசதி இல்லாமல் போய்விட்டது அவர்களுக்கு தண்ணீர் வேண்டும் என்றால் எங்குதான் வேண்டும் எங்க வரணும் முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய அந்த நீர்த்தேக்கத்திற்கு தான் வந்து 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 சேர வேண்டும் இப்படிப்பட்ட நிலையில தண்ணீர் தேவைப்பட்ட அந்த காபர்கள் அந்த குறைசிகள் எங்கே வந்தார்கள் முஸ்லிம்களுடைய கண்டோனில் இருந்த கட்டுப்பாட்டில் இருந்த அந்த நீர் தேக்கத்திற்கு வருகிறார்கள் சஹாபாக்கள் விழுவார்களா கம்பெடு என்று சொல்லி அவர்களை தடுத்தார்கள் விரட்டினார்கள் ஆனால் ரஹமத்துல்ல கருணையின் வடிவான அருட்குறையான அன்னலம் பெருமானார் செல்லும் அவர்கள் அவர்களை வரவிடுங்கள் என்று சொன்னார் அவர்களை வரவிடுங்கள் என்று சொன்னார்கள் குடிக்கட்டும் என்று சொன்னார்கள் அதுக்கு பிறகு ஒரு செய்தி சொன்னாங்க யாரெல்லாம் இதுல தண்ணீர் குடிக்கின்றார்களோ அவர்கள் எல்லாம் கொல்லப்படுவார்கள் யாரெல்லாம் இதுல தண்ணீர் குடிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் இவரை கொல்லப்படுவார்கள் என்றும் ஒரு அரிய செய்தியை சொன்னார்கள் ஆனால் ஹக்கீம் ஹதயு அணுகு அவர்களை தவிர என்று சொன்னார் ஹக்கீம்னா யாரு அதாவது ஐஷா ரமியாக இருக்காங்கல்ல அவனுடைய அத்தா யாருஜா ராஜாவுடைய மகன் தான் யாரு கதிகா பீவி கதிகா அம்மா ஹதயு அணுகா அந்த ஹுலுனுடைய மகனுடைய மகன் தான் யாரு ஹக்கீம் அப்பன் நிசாம் அவங்க மாமி கதிஜா அம்மா வந்து யாருக்கு மாமியா வர்றாங்க கதிஜா நாய்க்கு ஹக்கீம் இசாம் வந்து ஹக்கிம் அம் கதிஜா கரிஜா நாய் வந்து அம்மத் மாமி என்று சொல்றாங்க அந்த ஹக்கீம் அம் தவிர அப்படின்னு சொன்னாங்க அவரு அந்த தள்ளி குடிச்சாரு ஆனாலும் என்ன செய்யல குடித்தால் மரணம் வரும் என்பது அல்ல சொன்னால் மரணம் வரும் சொன்னதால் மரணம் வந்ததே தவிர குடித்ததனாலும் மரணம் வரல வராது என்று சொன்னால் வராது வரும் என்று சொன்னால் வரும் குடித்தவர் மரணித்தனர் அவர் தப்பித்தார் என்று வரலாற்றில் பார்க்கிறோம் இப்படி அல்லாஹருடைய குதிரத்தினுடைய வெளிப்பாடாக அவர்களுடைய கண்மணி நாயகம் செல்லந்தாக ஒடைய செல்லும் அவர்கள் அந்த யுத்தத்தினை காட்சி தந்தார்கள் முஸ்லிம்களுக்காக வேண்டி அவர்கள் செய்த இந்த உண்மத்திற்காக வேண்டி அவர்கள் செய்த அந்த அதுவெல்லாம் வரலாறுகள் ஹதீசுகள் நிறைய பதிவு செய்து வைத்திருக்கிறது எனவேதான் பதில் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தான் ரொம்ப சிறப்பை கொடுத்தான் ஏன்னா ஒரு நிராயுதவாணிகளாக இருந்த அவர்கள் ஆயுதத்தோடு வந்த அவர்களை எதிர்த்து போரிட்டதற்கு ஒரே ஒரு காரணம் தான் என்னது ஈமான் கண்மணி நாயகராசனம் சொன்னாங்க ஒரே காரணம் தானே தவிர அதனால அவங்களுக்கு அல்ல எந்த அளவுக்கு அவனுக்கு சிறப்பை கொடுத்தான் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தான்னா மதுர்த்தம் முடிந்த பிறகு அல்லாவுக்கு ரொம்ப சந்தோஷம் அல்லாஹ் அந்த மகிழ்ச்சியில சொன்னானாம் ஏமலுமா மா சேத்தம் பதுர் சகாபாக்கள் மீது இத்தலக அலா பதுரி அலா அகலி பதுரின் பதுரு சஹாபாக்கள் மீது அல்லாஹ் பிரசன்னமானான் பிரசன்னமாகி அல்லாஹ் சொன்னான் நீ என்னலாம் செய்ய பண்ணும் ஏமனு மா சேத்தம் அல்லாக்கு ரொம்ப சந்தோஷம் இனிமே நீங்க என்னென்ன செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அப்படின்னா அப்படி சொல்லணுமானா அல்லாவுக்கு இஷ்டப்பட்டவர்களாக இல்லையா எவ்வளவு அதாவது மஹப்பத் உள்ளவர்களாக இஷ்கு உள்ளவர்களாக அவர்கள் ஆகியிருப்பார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம் அல்லா ரொம்ப ஆளுமே அந்த பதில் சாஹாக்குடைய பொருட்டினால நம்முடைய எல்லா காரியங்களையும் கயராக்கி தருவானாக நம்முடைய எல்லா சங்கடங்களையும் நீக்குவானாக முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுப்பானாக அந்த ஈமானை நமக்கும் தருவானாக விஹக்கு செய்தினா முகம்மத் வாடு செய்தினா முகம்மத் சல்லாஹு அலேஹி வசல்லம் வாஹிருதா அவானா அனில் அஹமது இல்லாஹி ரபில் ஆலமி